Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்றீங்களா? இன்றைக்கு பார்த்தீங்களா நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்காது, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனா கொஞ்சம் கஷ்டம்தான். நான் ஒரு வித்தியாசமான ஒரு பலகாரம் செய்து காட்ட போறேன். நல்ல குயிக்கா ஒரு கொஞ்சம் பொருளை வச்சு ஈஸியா செய்யக்கூடிய ஒரு பலகாரம் தான். அதோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சிப்பிக்குள் முத்து. இது என்னடா சிப்பிக்குள்ள முத்துன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி இப்ப நான் காட்டுறேன். இந்த சிப்பிக்குள் முத்து செய்யறதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நான் எடுத்திருக்கிறது வந்து நார்மல் வெள்ளமா, அதாவது பிளெயின் ஃபிளார். அடுத்தது பாத்தீங்கன்னா தேங்காய் பால். நான் இன்றைக்கு ரெடி தேங்காய் பால் தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கச்சான். இந்த கச்சான் நான் தோலோட தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் உப்பு. இவ்வளவு தான் இந்த சிப்பிக்குள் முத்து செய்யறதுக்கு தேவையான பொருள். இப்ப இந்த சிப்பிக்குள் முத்து எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். நான் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ள போறேன். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா நான் இந்த தேங்காய் பாலை விட்டு நான் இந்த மாவை வந்து ரொட்டி பதத்துக்கு நான் குழைச்செடுக்க போறேன். தனி தேங்காய் பால் மட்டும்தான் விட்டு நான் குழைச்செடுக்க போறேன். நான் தண்ணி ஒன்றும் விட இல்லை. அப்பதான் இந்த சிப்பிக்குள் முத்து நீங்க சாப்பிடும் பொழுது அந்த தேங்காய் பாலோட வாசம் நல்லா கூடுதலா இதுல வரும், நல்ல டேஸ்டா இருக்கும். இந்த மா நல்ல ரொட்டி பதத்துக்கு நான் நல்லா குழைச்சி எடுத்திருக்கிறேன். இப்போ அடுத்ததா இந்த மாவுக்குள்ள இந்த கச்சானை வச்சு எப்படி ரெடி பண்றேன்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் குழைச்சி வச்சிருக்கிற இந்த மாவை நல்ல ஒரு பலகையிலையோ இல்லாட்டி நீங்கள் ஏதாவது ஒரு இந்த மாதிரி இடத்துலையோ போட்டு நல்லா மெல்லிசா இதை நாங்கள் இப்போ உருட்டி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவை நான் நல்ல மெல்லிசாக உருட்டி எடுத்துட்டேன். அதாவது நீங்கள் அந்த நல்ல ரொட்டி சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி நல்ல தட்டையாக நான் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கத்தியை பார்த்து பயந்துடாதீங்க, கத்தியால் தான் இது வெட்டணும். ஒரு மெல்லிசாக இதை நான் வெட்டி எடுக்க போகிறேன். அதாவது இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நான் இதை வெட்டி எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு அளவான நீளத்துக்கு நான் இதை வெட்டி இருக்கிறேன். கொஞ்சம் நீட்டாக வெட்டுறனாலும் வெட்டலாம், இல்லாட்டி கொஞ்சம் கட்டையாக வெட்டுறனாலும் வெட்டலாம். என்னென்னு சொன்னால் முக்கியமாக இதுக்கு அளவு எப்படி இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் இந்த கச்சானை வச்சு இப்படி சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் போதும். இப்படி சுற்றி ஒரு மெதுவாக ஒரு அமத்த அமர்த்தி விட வேண்டியதான். அதனால தான் இது சிப்பிக்குள் முத்து. ஏன்னு சொன்னால் இப்படி திறந்தீங்களா உள்ளுக்கு கச்சான் இருக்கும் முத்து மாதிரி. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையும் இப்படி கச்சான் வச்சு சுற்றி போட்டு அடுத்ததாக நான் என்ன செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வடிவாக நல்லா குட்டி குட்டியாக நான் அந்த கச்சான நடுவில் வச்சு நல்லா குட்டி குட்டியாக பாருங்கள், கிட்டத்தட்ட சிப்பிக்குள் முத்து மாதிரி இருக்குதா உங்களுக்கு இது பார்க்க. இப்போ நான் அடுத்த ரவுண்ட் செய்ய போகிறேன். இப்போ முதல்ல என்ன செய்ய போறேன்னு சொன்னால், ஒரு கொஞ்சம் நான் இதுக்கு மேலே மாத்துவ போகிறேன். என்ன காரணம் என்று சொன்னால், இப்போ நான் அடுத்ததாக செய்து இதுக்கு மேலே போட போகிறதுகள் ஒன்றோ ரெண்டு ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி நான் கொஞ்சம் மாத்தூவி போட்டு இப்போ அடுத்த சிப்பிக்குள் முத்து கொஞ்சம் ரெடி பண்ண போகிறேன். அப்போ அதனால் அடுத்ததை நான் செய்து இதுக்கு மேலே போடேக்க கொஞ்சம் மா தூவினா இந்த இப்படி ஒட்டுப்படாமல் இருக்கும். அப்போ உங்களுக்கு எடுத்து பொறிக்க போடேக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி இந்த ஒன்று ஒன்று ஒட்டிடும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எல்லாம் நல்லா கச்சான் வச்சு வடிவாக உருட்டி எடுத்துட்டேன். இதை நான் ஏற்கனவே சொன்ன இல்லை மாமாவாக இருக்குன்னு பார்க்காதீங்க என்று சொன்னால் கொஞ்சம் மா தூவினா தான் இது ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ அடுத்ததாக நான் இதை எப்படி பொரிச்செடுக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் நல்ல ஒரு குண்டால சட்டியில் நல்லா இந்த சிப்பிக்குள் முத்தை நீங்கள் போட்டு அது முங்குற அளவுக்கு நான் எண்ணெய் விட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கிறேன். இப்போ நான் இதை ஒவ்வொன்றா இப்போ போட போகிறேன். ஒரே அடியாக நிறைய போட்டுறாதீங்க, அது அப்புறம் ஒன்று ஒன்று ஒட்டிடும். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சா தான் கொஞ்சம் நல்லா வரும். இப்போ பார்த்தீங்களா இது ஒரு நல்ல ஒரு பொன்னிறமாக வந்துட்டுது. இப்போ நீங்கள் இந்த நேரத்தில் இப்படி நல்ல பொன்னிறமாக வந்திருக்கிற நேரத்தில் இதை நல்லா எண்ணெயை வடித்து எடுக்க வேண்டியது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை இந்த சிப்பிக்குள் முத்தை வந்து நல்ல வடிவாக நான் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ இது நல்லா சூடாக இருக்குது. இப்போ உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் இப்படியும் சாப்பிடலாம். இப்போ நான் இன்னொரு மெத்தடில் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இப்போ வாங்க நான் காட்டுறேன். இப்போ இந்த நல்லா சூடாக இருக்கக்குள்ளே இது ஒரு பாத்திரத்தில் நான் போட்டுட்டு இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், நான் கொஞ்சம் இதை இனிப்பாக சாப்பிட்றதுக்கு எங்களை வீட்டில் விருப்பம். அப்போ அதனால் நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், ஒரு கொஞ்சம் ஐசிங் சுகர் இதை நான் அந்த சூட்டோடையே கொஞ்சம் இதுக்குள்ளே போட்டு நான் கலந்து விட போகிறேன். இதை இப்படியே என்ன செய்யணுமெண்டா இப்படி தூக்கி மெதுவாக இப்படி நீங்கள் பிரட்டேக்க எல்லா இந்த சிப்பிக்குள் முத்த இந்த பலகாரம் எல்லாத்துலேயும் இந்த சீனி நல்லா ஒட்டுப்பட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் போட்ட இந்த சீனி பவுடர், அதாவது அந்த ஐசிங் சுகர் வந்து எல்லாத்துலேயும் நல்லா இந்த சூட்டோட போட்டபடியாக பாருங்க நல்லா ஒட்டி பிடிச்சிட்டு. உங்களுக்கு வேணுமெண்டா நீங்கள் சீனி பாகம் காய்ச்சி இதை போட்டு பிரட்டி கொள்ளலாம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி சீனி பவுடர் போட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும், நல்ல டேஸ்டாயும் இருக்கும். இல்லை இனிப்பு பிடிக்காதாக்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் கொஞ்சம் உப்பும் தனி மிளகாத்தூளும் நீங்கள் போட்டு பிரட்டினீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உரப்பான சிப்பிக்குள் முத்தா உங்களுக்கு இது வரும். ஆனால் எங்களோட வீட்டில் வந்து கொஞ்சம் இனிப்பண்டா எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவேன். அதனால நான் கொஞ்சம் இனிப்பு போட்டிருக்கேன். இல்லாட்டி நீங்கள் இனிப்பும் போடாமல் உரைப்பும் போடாமல் இப்படியே நீங்கள் சும்மாவும் சாப்பிட இது நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிப்பிக்குள் முத்து ரெடி ஆயிட்டு. டன்டடா, சும்மா சூப்பராக நல்ல கல கல கலண்டு இந்த சிப்பிக்குள் முத்து அந்த மாதிரி ரெடி ஆயிட்டுது. நான் உங்களுக்கு செய்து காட்டினது நல்ல ஈஸியான ஒரு முறையில் தான் செய்து காட்டி, அதாவது சுலபமான ஒரு முறையில் செய்து காட்டியிருக்கிறேன். நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் இதுக்கு நீங்கள் இனிப்பாக சாப்பிட விருப்பமாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் சீனி பவுடர் போட்டு கலந்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் உரைப்பாக சாப்பிட விருப்பம்னு சொன்னால் கொஞ்சம் உப்பும் மிளகாத்தூளும் நீங்கள் பொரிச்சு எடுத்த கையோடையே அந்த சூட்டோடையே போட்டு பிரட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உரப்பாக கிடைக்கும். இல்லை இனிப்பும் விருப்பம் இல்லை உரப்பும் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நான் பொரிச்செடுத்த அப்படியே நீங்கள் நார்மலாக சாப்பிட்டாலே அது நல்லா இருக்கும். இப்போ இந்த சிப்பிக்குள் முத்து எப்படி இருக்கான்னு இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். பாப்போம் எப்படி இருக்காண்டு. சும்மா அந்த நான் விட்ட அந்த தேங்காய் பால் அந்த கச்சான் நல்ல மொறு மொரண்டு நீங்கள் சாப்பிடக்க சும்மா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமோ எனக்கு தெரியாது. இந்த சிப்பிக்குள் முத்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். தெரியாத ஆட்கள் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. கட்டாயம் வீட்டில் செய்து பாருங்க, இது எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விழாக்களுக்கு இது செய்தால் வித்தியாசமாக இருக்கும். வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இதை வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்தேன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லணும். வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நான் வித்தியாசமான நல்ல சுலபமாக செய்யக்கூடிய வீடியோக்கள் நான் தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கொண்டே வருவேன். அது வரைக்கும் நான் இதை போய் சாப்பிட போகிறேன். பாய்.